நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா, இப்போ நான் பெர்மனன்ட் கோஆர்டினேஷன் கமிட்டி தலைவர்கள் ஒன்றிணைந்து நாளைய தினம் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு, நம்முடைய போராட்டத்தின் நிலை, இந்த போராட்டத்தின் தன்மை, எந்த முடிவு இருந்தாலும் நான் பெர்மனன்ட் கோஆர்டினேஷன் தலைவர் எடுக்கும் முடிவுக்கு ஒட்டுமொத்த தோழர்கள் ஆதரவை தந்து நாளைய தினம் நடைபெறும் 26வது நாளான போராட்டத்திலே அனைத்து தோழமை தோழர்கள் ஒன்றிணைந்து வருகை தந்து இந்த போராட்டத்தை நல்ல முறையில் நடத்தி தர வேண்டும். உங்களுடைய அறிவின் பேரிலும் உங்களுடைய ஆதரவின் பேரிலும் உங்களுடைய வாழ வைக்க வேண்டும் என்கின்ற நான் பெர்மனன்ட் கோஆர்டினேஷன் தலைவர்களுடைய சிந்தனையோடு ஒரு மிகப்பெரிய சிந்தனை கூட்டமாக நாளை நடைபெற இருக்கின்றது. இந்த கூட்டத்திற்கு தவறாமல், இல்ல இதுல ஏதோ குழப்பம் இருக்குது, நான் வேலைக்கு போறேன், தயவு செய்து என் தோழர்களே போவாத, நாளைக்கு இந்த கூட்டத்துல இந்த போராட்டத்துல நீ பங்கேற்றே ஆகணும். சில முக்கிய விஷயங்கள், நிறைய விஷயம் பேசணும் நம்ம. இன்னைக்கு இந்த ஒட்டுமொத்த தொழிலாளியை காப்ப வேண்டிய சிந்தனை நம்மளுக்கு இருக்குது. இன்னைக்கு யாரோ ஒரு தனிப்பட்ட ஒரு தொழிலாளியை காப்பாற்றுறதுக்காக இது போராட்டம் அல்ல. ஒட்டுமொத்த நான் பர்மனன்ட் எல்லா தொழிலாளியுடைய வாழ்க்கையின் போராட்டம். இந்த போராட்டத்தை வெற்றி காண வேண்டும் என்றால் கண்கண்ட தெய்வம் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கருடைய வார்த்தைக்கேற்ப ஒன்று இருப்போம், ஒன்று சேர்ந்து முடிவெடுப்போம். அந்த முடிவு ஒட்டுமொத்த தொழிலாளருடைய நலனுக்காக, பாதுகாப்பிற்காக, அவனுடைய வேலைக்காக ஒரு திடமான முடிவாக இருக்க வேண்டும். எனவே அனைத்து தோழமை தொழிலாளர்கள், தாய்மார்கள், சகோதரிகள் நாளைய தினம் தவறாமல் நம்முடைய போராட்ட பந்தலிலே நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று இரு கரம் கூப்பி சிரம் தாக்கி BEML non permanent coordination committee convener என்கின்ற முறையிலும், BEML TCL union தலைவர் என்கின்ற முறையிலும் என் அன்பை ஏற்று, என் அழைப்பை ஏற்று, இந்த கமிட்டியினுடைய வார்த்தையை ஏற்று தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன் தோழர்களே. நன்றி. ஜெய் பீம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.